நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் தமிழ்வழி ஹிந்தி கல்வி வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமை உருபுகள் பார்த்துட்ருக்கோம். ஆறாம் வேற்றுமை உருபு வரைக்கும் போன வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஏழாம் உருபு மே மே அப்படிங்கிறதும் பர் அப்படிங்கிறதும் ஏழாம் உருபுல வருது. மே அப்படின்னா உள் பகுதியையே குறிப்பிடும், அதாவது இல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், இதை சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஹாத் மே கலம் ஹை, கையில் கையில் அப்படின்னு சொல்லும்போது ஹாத் மே, ஹிந்தியில் வந்து ஹாத் மே கையில், கலம் ஹை பேனா உள்ளது. இப்போ பேட்டி மே ருப்பியகை, பெட்டியில் ரூபாய்கள் இருக்கின்றன. இதையே வந்து பர் யூஸ் பண்ணும்போது பேட்டி பர் ருப்பியகை அப்படின்னா பெட்டியின் மேல் ரூபாய்கள் இருக்கின்றன. ஆனால் பெட்டிக்கு உள்ள இருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதான் பேட்டி மே ருப்பியகை அப்படிங்கிறப்ப பெட்டியில் ரூபாய்கள் இருக்கின்றன. இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்க, கர்மே ராம் ஹை, கர்மே அப்படின்னா வீட்டில், ராம் ஹை ராமன் இருக்கிறான், வீட்டில் ராமன் இருக்கிறான். அடுத்து பாருங்க, இப்போ பர் யூஸ் பண்ணி சொல்லலாம். பர் அப்படின்னா மேல் என்னும் பொருள் தரும், வெளிப்பகுதியை மட்டும் குறிப்பிடும். இங்கே மேலே வந்து உள்பகுதியை குறிப்பிடும் நம்ம பார்த்தோம், இங்கே வந்து வெளிப்பகுதியை இந்த பர் யூஸ் பண்ணி இந்த பேட்டி பர் ருப்பியகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா. தீவார் பர் கடிகை, கடி அப்படின்னா கடிகாரம், தீவார்னா சுவர், சுவற்றின் மேல் கடிகாரம் உள்ளது. மேஜ் பர் புஸ்தகை, மேஜையின் மேல் புத்தகம் இருக்கிறது. ஓகே, இப்போ நம்ம ஏழாம் உருபு இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். எட்டாம் உருபு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.